சைக்காலஜி. எப்பயுமே Positivity-ய பரப்புங்க. இதுதான் இன்றைக்கான டாபிக். எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக பேசணும். யார் நம்மக்கிட்ட பேசினாலும் மறுபடியும் வந்து பேசணும்னு அவங்களுக்கு தோணணும். அதை விட்டுட்டு நம்ம நெகட்டிவாக பேசணுன்னா நம்மக்கிட்ட வந்து பேசுகிறவங்களுக்கு இவங்கக்கிட்ட போனாலே நெகட்டிவாக பேசுகிறாங்கப்பா, இவங்ககிட்ட போகவே வேணாம்ப்பா, பேசவே வேணாம்ப்பா, அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்பயுமே யார்கிட்டையுமே எப்பயுமே பாசிட்டிவாக, பாசிட்டிவிட்டியோட நேர்மறையாக பேசணும். அப்படி பேசும்போது மற்றவங்களுக்கு உற்சாகம், ஒரு பாசிட்டிவ் ஸ்பார்க்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷம், ஆர்வம், எந்தூசியாசம் அதெல்லாம் வளர்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. நமக்கும் உற்சாகம் வளர்கிறது. ஸோ எப்பயுமே பாசிட்டிவிட்டியை பரப்புங்க. பேசும்போது எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் அதனால் மற்றவங்களுக்கு நன்மையாக அமையணும். அதை விட்டுட்டு நெகட்டிவாக பேசக்கூடாது. ஸோ எப்பயுமே யார்கிட்டையுமே பாசிட்டிவாக பேசுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவிட்டியாக பரப்புங்க. Thank you so much.